விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. தந்தை தாய் என்னை வெறுத்திட்டாலும் பந்த பாசங்கள் அருந்திட்டாலும், தந்தை தாய் என்னை வெறுத்திட்டாலும் பந்த பாசங்கள் அருந்திட்டாலும், நிந்தை தாங்கிட்ட தேவன் நம்மை சொந்த கரங்களால் அணைத்துக் கொள்வார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. பிறர் வசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும்போது, பிறர் வசை கூறி துன்புறுத்தி இல்லாதது சொல்லும்போது நீ மகிழ்ந்து களிகூரு, வீண் கை மாறு இதியாகும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. கோடும் வறுமையில் உழன்றாலும் கடும் பசியினி வாடினாலும், கோடும் வறுமையில் உழன்றாலும் கடும் பசியினில் வாடினாலும், அன்று எலியாவை போஷித்தவர் இன்று உன் பசி ஆற்றிடாரோ. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் விசுவாசி பதறாதே.
அல்லேலூயா. யார் பதற மாட்டாங்க? விசுவாசிக்கிறவங்க. விசுவாசத்தினால என்ன செய்வான்? நீதிமான் பிழைப்பான். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ, நம்புகிறாங்களோ, அவங்களாம் யார் ஆயிடுறாங்க? நீதிமானாக மாறுறாங்க. நீதிமானானவங்க என்ன செய்வாங்க? பிழைப்புக்காக என்ன செய்ய மாட்டாங்க? வருந்த மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அவங்களெல்லாம் என்ன செய்வார் கடவுள்? அவங்களுடைய தேவையெல்லாம் சந்திப்பார், அவங்கள போஷிப்பார், அவங்களோடு கூட என்ன செய்வார்? ஆண்டவர் இருப்பார். நம்மளாம் நீதிமானாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. விசுவாசிகளாகிய நாமெல்லாம் யார்? நீதிமானாக இருக்கிறோம். அப்படி நாம் நீதிமானாக இருக்கும்பொழுது என்ன செய்கிறாரா? நம்மளை அவர் போஷிக்கிறாரு, நடத்துகிறாரு, தேவையெல்லாம் சந்திக்கிறார். ஹல்லேலூயா. கடந்த வாரம் இங்கே ப்ரேயர் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகும்போது இங்கே மேல்மருவத்தூர்லேருந்து செங்கல்பட்டு வரையிலும் பயங்கரமான டிராஃபிக். நான் எப்பவும் இங்கே முடிஞ்சவொடனே என்ன செய்வேன்னு கிளம்பி போகும்போது வீட்டுக்கெலாம் ஒரு 4 மணிக்கெலாம் போயிடுவேன். ஆனால் நேற்றைக்கு 4 மணிக்கு செங்கல்பட்டில் இருக்கிற மாதிரி பயங்கர டிராஃபிக். டிராஃபிக் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாச்சு, உடனே மழை, உடனே பயங்கரமான மழை, அட்டை மழை மாரி. ரெயின் கோட்லாம் போட்டிருந்தேன், ஆனால் ரெயின் கோட்டு உள்ளேயும் தண்ணி வர அளவுக்கு மழை வந்தது. ஆனால் வீட்டில் இருக்கலாம் கொஞ்சம் பதறி போயிட்டாங்க. ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, எடுக்கல, அதனால் பதறி போயிட்டாங்க. ஆனாலும் இந்த பாடல் வரிகள் சொன்னது போல், விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்பது போல் நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், நான் நீதிமானாக இருக்கிறேன். ஆகினால் கர்த்தர் என்ன செஞ்சார்? என்னை பாதுகாத்தார். எந்த ஒரு சேதமும் தீங்கும் அணுகாதபடிக்கு கர்த்தர் என்னை பாதுகாத்தார். நல்ல பயங்கரமான மழை. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரத்தில் நல்ல பயங்கரமான உடம்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின் இருந்தது. ஆனால் கடவுளுடைய ஊழியத்தை செய்யணும், கடவுளுடைய நாமத்தை உயர்த்தணும்னு சொல்லி வந்துட்டு திரும்பி போகும்போது கடவுள் என்னை என்ன செஞ்சார்? அற்புதமாக பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? நீதிமான்களாக இருக்கிறோம். நம்மை கர்த்தர் பாதுகா. சுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே. கொடும் வறுமையில் உழன்றாலும் கடும் பசியில் வாடினாலோ, கொடும் வறுமையில் உழன்றாலோ கடும் பசியினில் வாடினாலோ, அன்று எலியாவை போஷித்தவர் இன்று உன் பசி ஆற்றிடுவார். அன்று எலியாவை போஷித்தவர் இன்று நம் பசி ஆற்றிடுவார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே.